ஹர நம பார்வதி பதயே ஹர ஹர மகாதேவா. திரிவேணிம் மாதவம் சோமம் பாரத்வாஜம் ச வாசுகிம் வந்தே அக்ஷயவடம் சேஷம் பிரயாகே தீர்த்தநாயகம். விஷ்ணு பிரஜாபதி க்ஷேத்திரங்கிற பிரயாகை தீர்த்தராஜா அப்படின்னு பேரு இந்த க்ஷேத்திரத்துக்கு. காசி யாத்திரையில 3 க்ஷேத்திரத்துல ஆரம்பிச்சு நாம சம்பூர்ண பண்ணணும். அதுல பிரயாகங்கிற அற்புதமான ஒரு க்ஷேத்திரம். தைவள்ளிக்கிழமையான இந்த தினத்துல அற்புதமா நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய ஒரு பாக்கியம் கிடைச்சிருக்கு. பகவானை பார்த்து அனுபவிக்கிறதே ஜென்ம புண்ணியம். இங்க திரிவேணியாக 3 நதிகள் 3 தேவி ஸ்வரூபமா இருக்கு. சச்சாமர ரமாவாணி சவ்யதக்ஷண வீச்சிதாஜி நமோ நமஹான்ற லலிதா சகஸ்ரநாமத்துல வரக்கூடிய அர்ச்சனைக்கு தக்கவாறு 3 ஸ்வரூபமா இங்க 3 நதி, துர்கா, மகாலட்சுமி, மகா சரஸ்வதி. அப்படியாக அற்புதமான நதியில ஞான சரஸ்வதி அந்தர்வாகினியா இருக்கா. ரொம்ப விசேஷமாக இருக்கக்கூடிய கங்கையும் யமுனையும் பிரவாகமா வந்து இந்த இடத்துல சேர்றா. தக்ஷ பிரஜாபதியாக இருக்கக்கூடிய பிரம்மாவாகப்பட்டவர் ஒரு அடிக்கு ஒரு அஸ்வமேத யாகம் பண்ணதாக சொல்லப்பட்ட அற்புதமான ஒரு திவ்ய கஷேத்திரம். ஜென்மால புண்ணியம் பண்ணாதான் அந்த நதி தரிசனம் உண்டாகிறது. எத்தனையோ கோடி புண்ணிய கஷேத்திரங்கள் இருந்தாலும் எல்லாத்துக்கும் தீர்த்த ராஜா அப்படின்னா பிரயாகை தான். ஆக எங்க நாம ஸ்நானம் பண்ணாலும் இந்த கங்கா ஸ்நானம் பண்ணின பலன் உண்டு அப்படிங்கிறோம் இல்லையா? அந்த கங்கா ஸ்நானம் பண்ணின பலனை பிரயாக கஷேத்திரம் கொடுக்கிறது. இந்த பிரயாக கஷேத்திரம் தான் யாகனால் யஜ்ஞம் அப்படின்னாக்க ஆச்சரியகரமானதுன்னு ஒரு பொருள் வருது. இப்படி ஆச்சரியகரமான ஒரு திவ்ய கஷேத்திரத்துல பிரயாகையில பிராத காலத்துல நாம் எல்லாம் இருக்கக்கூடிய ஒரு பாக்கியம் உண்டாகிறது.
दुकाना छोड़ दिया, गुड़वन का दुकाना छोड़ दिया।
ஜென்மாவனுடைய ஒரு புண்ணியம் தான். தசானாம் தசானாம் பரேஷாம்னு நம்முடைய முன்னோர்கள் 10 ஜென்மால இருக்கக்கூடியவாள்லாம் முக்தி அடையறா. பின்னாடி வரக்கூடியவாளுக்கெல்லாம் அந்த அனுகிரகத்தை வாங்கி தரோம். கங்கா, யமுனா, சரஸ்வதிங்கிற இந்த 3 நதியினுடைய திவ்யமான தீரம் இது. 3 க்ஷேத்திரத்தில் இருக்கக்கூடிய அக்ஷய வடம் அழியாதது, அக்ஷயம் அழிவில்லாதது. அப்படி அக்ஷய வடத்தினுடைய அடிப்பகுதி பிரயாகையில் இருக்கு. நடுப்பகுதி திவ்யமான ஒரு க்ஷேத்திரம் வாரணாசியில் இருக்கு. மேல் பகுதி கயாவில் இருக்கு. இப்படி அமைஞ்சிருக்கக்கூடிய அற்புதமான இடத்துல அதி ஆச்சரியகரமான ஒரு தரிசனம்.
பகவானுடைய அனுகிரகத்தால கிடைக்கிறது. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.